நம்ம வேலவன் ஸ்டோர்ல நான் பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. நீங்களும் வாங்க, கம்மி விலையில கை நிறைய வாங்கிட்டு போங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறாரு, எல்லா பத்திரிகையிலும் விளம்பரம். இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார், இந்தியாவை காக்க ஸ்டாலின் காக்கிறார். ஏப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டு உன்னை தேர்ந்தெடுத்து மூன்று ஆண்டு காலத்துல தமிழ்நாடை குட்டிச்சவராக்கிட்ட, மக்கள் கொதிச்சு போய் இன்னைக்கு இருக்கிறாங்க. நீ இந்தியாவை காக்க மக்கள் அழைக்கிறார், இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார் எல்லா விளம்பரத்திலையும். இத கிராமத்துல சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்கும் கோழி பிடிக்க தெரியாதவன், கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் கிழித்து வைகுந்தம் போன கதையா இருக்குது, வைகுந்தம் போன கதையா இருக்குது. கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்தை கிழித்து வைகுந்தம் போன கதையா ஸ்டாலின் கதை இருக்குது. இங்கேயே நீ தமிழ்நாட்டை காக்க முடியல, இனி போய் இந்தியாவை காக்கிறாராம். ரெண்டாயிரத்தி பதினாறுல இதே போலதான் ராகுல் காந்தி அமர வச்சுக்கிட்டு, சோனியா அம்மையை அமைச்சுக்கிட்டு அமர வச்சுக்கிட்டு அப்போ சென்னையில் பேசினார். அடுத்த பிரதமர் ராகுல் காந்தினார். ராசியான மனிதர் ஸ்டாலின். ஏற்கனவே காங்கிரஸ் எதிர்கட்சியா இருந்தது. இவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் பிரதமர் ஆன்னு சொன்ன உடனே எதிர்கட்சி அந்தஸ்து போயிட்டு இப்ப இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருகிறார். இருபத்தி ஆறு பேர் ஒன்னா சேர்ந்து அமைச்சாங்க. அதுக்கு நிதிஷ்குமார் தான் முன்னிருந்தார். இவர் என்னைக்கு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குன்னு சொன்னாரோ அப்பவே நிதிஷ்குமார் புடிங்கிட்டு போயிட்டார். முரண்பட்ட கருத்துள்ள கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து எப்படி ஆட்சி அமைக்க முடியும்? முடியாது. அது மட்டும் இல்ல, கெஜ்ரிவால் ஒரு போக்கா இருக்கார். இன்னைக்கு கேரளாவில் எடுத்துக்கங்க, இன்றைக்கு இந்திய கூட்டணியில கம்யூனிஸ்ட் அங்கம் வைக்குது. இங்க கூட்டணி தமிழ்நாட்டில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக போன்ற கட்சியில் கூட்டணி அமைச்சு போட்டியிடுது. கேரளாவில் காங்கிரஸ் எதிர்க்குது கம்யூனிஸ்ட் கட்சி. இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களை எதிர்த்து இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் போட்டியிடுறார். உங்களுக்கு என்னையா கொள்கை இருக்குது? கொள்கை இருக்குதுங்களா? கொள்கையும் இல்லை, ஒன்றும் இல்லை. கொள்கையும் இல்லை, கத்திரிக்காயும் இல்லை. இருக்குதா? இங்க போட்டி கேரளாவில் போட்டிடுறாங்க காங்கிரஸும் கம்யூனிஸ்டும், தமிழ்நாட்டில் கூட்டணி. எப்படி மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. அதை விட ஸ்டாலின் இன்னும் ஒரு படி மேலே போய் பேசுறார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கவர்னர் ஆதரிக்கிறாருன்னு.
நாங்கள் ஒன்றும் ஆதரிக்கலைங்க. நாங்கள் கொடுத்த அந்த புகார் மனுவை இன்னும் கவர்னர் பரிசீலிக்கவே இல்லை, எடுத்துக்கவே மாட்டேங்கிறார். இந்த கடந்த மூன்றாண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் துறை துறை வாரியா ஊழல் நடந்திருக்குது. அந்த ஊழல் பட்டியலிட்டு ஆதாரத்தோட மேதகு ஆளுநர் கொடுத்தோம். இது வரைக்கும் ஆளுநர் நடவடிக்கை எடுக்கல. நாங்கள் கொடுத்த புகாரை விசாரிக்கப்பட்டிருந்தா, கவர்னர் உத்தரவு போட்டு விசாரிச்சா நாடாளுமன்ற தேர்தலோட சட்டமன்ற தேர்தல் வந்திருக்கும். கவர்னர் எங்களுக்கு ஆதரவாக கொடுக்கிறாரா? இல்லையே. இதே எதிர்கட்சியில் இருந்தார் ஸ்டாலின். அப்ப எங்க மீது ஊழல் புகார் கூட கொடுத்தீங்க. அப்ப கவர்னர் உங்களுக்கு நல்லவரா தெரிஞ்சுது. இன்னைக்கு கவர்னர் உனக்கு கெட்டவரா தெரியுது. ஏன்னா இவர் வைத்த கோரிக்கை அவர் நிறைவேற்றல, அதனால கெட்டவரா தெரியுது. இன்றைக்கு கவர்னர் தேவையில்லைங்கிறார். சரி, தேவையில்லைங்கிறீங்களா? பதினாலு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக. பாரதிய ஜனதா கட்சியிலையும் அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தாங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. காங்கிரஸ்லயும் ஆட்சி அதிகாரத்தில் மத்தியில் இருந்தாங்க. அப்பெல்லாம் அந்த கவர்னருடைய அதிகாரம் இல்லை தெரியாதா? ஏன் கவர்னர் வேண்டாம்னு சொல்ல முடியாதா? நீக்க முடியாதா? அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க முடியாதா? இல்ல. அப்ப இவர் சொன்னதெல்லாம் கவர்னர் கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால அவர்களுக்கு கவர்னர் தேவைப்பட்டது. இப்போ சில பிரச்சனையில அவர்களுக்கும் திமுக திமுக கவர்னருக்கும் இடையிலே சில பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது. அது அவருடைய பிரச்சனை, எங்களுக்கு அதுக்கு சம்மதம் இல்லை. எங்களுக்கு என்ன, நாங்கள் ஆளுங்கட்சியாவே இருக்கிறோம். நீ ஊழல் செய்யற, அதனால உனக்கு பாதிப்பு ஏற்படுது. ஆக அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்க கொடுத்த புகார், மேதக ஆளுநர் நாங்கள் கொடுத்த புகாரை இன்னும் உத்தரவு போடல அதுக்கு. அதனால எங்களுக்கெல்லாம் உனக்கு மேதக ஆளுநர் ஆதரவா இல்லை. அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் திமுக எல்லா இடத்துலையும் பேசுறாங்க, பாரதிய ஜனதா எடப்பாடி எதுக்குல, மோடி கிட்ட பயப்படுறாரு. ஏய், நாங்களாம் யாருக்கும் பயப்படுறதில்லை. இந்த டுபாக்கொல்ல எங்களுக்கு வேண்டாம். துணிச்சலோடு இருக்கின்றவன் தொண்டன் முதல் நிர்வாகி வரை அண்ணா திமுக எதற்கும் கவலைப்பட்டதில்லை. உன்னை போல பயந்து நடுங்கிற தொட நடுங்கிய ஆள் நாங்கல்ல. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி பள்ளியிலே படித்த மாணவர்கள் அண்ணா திமுக. நல்லதுக்கு ஆதரிப்போம். தமிழ்நாடு மக்கள் பாதிக்கின்ற பொழுது அதை தூள் தூளாக உடைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு துணை நிற்போம். கூட்டணியில் இருக்கின்ற வரை கூட்டணி தர்மத்தை கடைபிடித்தோம். கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துட்டோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு மத்தியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா ஆட்சி ஏதாவது துரோகம் செய்தால், மக்கள் பாதிப்புக்குள்ளான திட்டத்தை கொண்டு வந்தால் நிச்சயம் எதிர்ப்போம், முறியடிப்போம். இதுதான் அண்ணா திமுக. உங்களோடு உங்க மாதிரி கூட்டணியில் இருந்து உள்ளடி வேலை செய்யறதெல்லாம் நாங்கல்ல. கூட்டணியில் இருந்துகிட்டு உள்ளடி வேலை செய்யறதெல்லாம் நாங்கல்ல. எங்களுடைய கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் எல்லாம் தகுந்த மரியாதை கொடுப்போம். கூட்டணி கட்சி இருக்கின்ற வரை அவரோடு இணைந்து பணியாற்றுவோம். அண்ணா திமுக என்று சொன்னாலே கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கின்ற கட்சி என்ற முத்திரையை நாங்கள் பெற்றிருக்கின்றோம்.
உங்க கூட்டணியில் தான் அங்கம் வகிக்கின்ற கட்சி எப்படியெல்லாம் சீட்டு மன்றாடி வாங்கினாரு நாட்டுக்கே தெரியும், நாட்டுக்கே தெரியும். ரெண்டு ஒரு மாசமா பேச்சுவார்த்தை நடத்தினாங்க அந்த கூட்டணி கட்சிகள். ஒரு மாசமா பேச்சுவார்த்தை நடத்தி இந்த மயிலாடுதுறை சட்டமன்ற மயிலாடுதுறை பாராளுமன்ற வேட்பாளர் ஒரு நாளைக்கு முந்தி தான் அறிவிச்சிங்க. ஒரே ஒரு நாளைக்கு முந்தி தான் அறிவிப்பே வெளிவந்தது. எங்க கூட்டணி அப்படி இல்லை. இருபதாம் தேதி எங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களை அழைத்தோம், ஒப்பந்தம் போட்டோம், அன்றைய தினமே வேட்பாளரை அறிவித்தோம். தமிழ்நாட்டில் முதன் முதலாக வேட்பாளரை அறிவித்த ஒரே கட்சி அதிமுக கட்சி. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் மக்களுக்காக பாடுகின்ற கட்சி என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதே போல குறுவை சாகுபடி செய்த விவசாயிகள் அஞ்சரை லட்சம் ஏக்கர்ல பயிரிட்டாங்க. கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஏக்கர் கருகி காய்ந்து போய் நஷ்டமாயிட்டு விவசாயிகளுக்கு. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற வரை ஒவ்வொரு ஆண்டும் குறுவை சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெற செய்து இயற்கை பேரிடலால் இல்லது மழை வெள்ளம் வறட்சி வருகின்ற போது பயிர்கள் சேதமடைந்தால் விவசாயிகள் நஷ்டப்பட்டால் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அந்த இன்சூரன்ஸ் மூலமாக நிதியை பெற்று விவசாயிகளுக்கு கொடுத்தோம். அதிமுக இருக்க வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் இழப்பீடு கொடுத்தோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மாநில அரசாங்கம் எஸ்டிஆர்எஃப் மாநில தேசிய பேரிடர் மாநில பேரிடர் நிவாரண நிதி அதிமுக ஆட்சியில் பதிமூணாயிரத்தி ஐநூறு தான் நிர்ணயிக்கப்பட்டது. மத்திய அரசாங்கம் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தோம். இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தோம் விவசாயிகளுக்கு. ஒரே ஆண்டுல இரண்டு முறை இழப்பீட்டு தொகை கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆனா இப்போ இந்த ஆண்டு விவசாயிகளை குறுவை சாகுபடியில் இடம்பெற செய்த காரணத்தினால, குறுவை சாகுபடி செய்த விவசாயிகள் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெற செய்த காரணத்தினால அந்த இன்சூரன்ஸ் தொகை கிடைக்கல, பயிர் காப்பீட்டு திட்டத்தில் நிதி கிடைக்கல. அப்படி கிடை அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெற செஞ்சிருந்தா ஒரு ஹெக்டருக்கு எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கும். அதுவும் மத்திய அரசு தேசிய பேரிடர் நிவாரண நிதி பதினேழாயிரம் ரூபாய் ஒரு ஹெக்டருக்கு கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டிருக்குது. ஆனா இன்னைக்கு விடியா திமுக அரசு இன்றைக்கு விவசாயிகளை வஞ்சிக்கின்ற மாதிரி வஞ்சிக்கிற மாதிரி பதிமூணாயிரத்தி ஐநூறு தான் கொடுத்தாங்க. அதை நிர்ணயிக்கப்பட்ட தொகை கூட குறைச்சு தான் கொடுத்திருக்கிறாங்க. ஆக விவசாயிகளை வஞ்சிக்கின்ற அரசு திமுக அரசு என்பதை நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை உடனுக்குடன் நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்து உடனுக்குடன் பணம் பட்டுவாடா செஞ்சோம். இன்றைக்கு விவசாயிகள் ஆன்லைனில் புக் பண்ணணுங்கிறான்.
பிறகு அந்த நெல்லை நம்முடைய விவசாயிகள் நேரடி அரசு நேரடி கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு போய் திறந்த வெளியில் அடுக்கிறாங்க. மழையில நனைஞ்சி முளைச்சி வீணா போகுது. தன்னுடைய உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கண் முன்னே நெல்மணிகள் முளைக்கின்ற பொழுது அந்த விவசாயியுடைய மனம் எப்படி கஷ்டப்படும் உங்களுக்கு அதாவது தெரியுமா? தெரியாது. விவசாயி விவசாயம் தான் தானே தெரியும், ஸ்டாலினுக்கு தெரியாத. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் விவசாயிக்கு கை கொடுக்கின்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு எங்க பகுதியில் கங்கவழியில திரு ஸ்டாலின் நமக்கு நாமே திட்டத்தில் சுற்றுப்பயணம் செஞ்சார். அப்ப போய் அங்க இருக்கிற ஒரு தோட்டத்தில் உழ ஓட்ட போனார். அது கரும்பு காட்டுக்குள்ள போகணும். கரும்புலாம் வெட்டி காங்கிரீட் சாலை போட்டு ஒரு மீட்டருக்கு காங்கிரீட் போட்டு அதில் நடந்து போய் பேண்ட் ஷூ போட்டு நவீன விவசாயி நம்முடைய ஸ்டாலின். இதே நான் திருவாரூர் மாவட்டத்துக்கு வருகின்ற பொழுது அங்கே இடையில நம்முடைய சகோதரிகள்லாம் வயலில் பயிர் நட்டுட்டு இருந்தாங்க. அவர்களை சந்தித்து அதிமுக அரசு எப்படி இருக்குது என்று கேட்க விசாரித்து போனேன். அப்போ நம்முடைய சகோதரிகள்லாம் பயிர் நட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு பயிர் நட தெரியுமா? நாங்கள் நான் வயலில் இறங்கி பயிர் நட்டு காட்டினேன். அதே போல இந்த விடியா திமுக முதலமைச்சர் காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு போனார். அங்கே போய் இவரும் பயிர் நடல போலான்னு போய் வரப்புல போய் வழுக்கி விட்டு விழுந்துட்டார். யார் எந்த வேலையை செய்யணுமோ அந்த வேலையை அவர் செய்தால் தான் சரியா இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த மயிலாடுதுறையில் பல திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறோம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு நான் இருக்கின்ற முதலமைச்சராக இருக்கும்போது இங்கே ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வரும்போது அப்போ மூணு சட்டமன்ற உறுப்பினர் இங்கே இருந்தாங்க இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில், இப்போ இருக்கிற மாவட்டம். அப்போ நாகப்பட்டினம் மாவட்டம் இருந்தது. இதை பிரித்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. உடனடியாக நாகப்பட்டினம் மாவட்டத்தை பிரித்து மயிலாடுதுறை தலைவனாக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்கி தந்தேன். எங்களுடைய ஆட்சி பார்த்தா இரண்டு ஆட்சின்னு சொல்ற, நாங்க பெற்றெடுத்த பிள்ளைக்கு நீ பேர் வச்சுக்கிட்டு இருக்கிற. நான் கொண்டு வந்த திட்டத்தை முடிச்சு அதை நீ போய் திறந்து வச்சு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கிற, எங்களை பார்த்து நீ கேட்கிற. இங்க அண்மையில கூட அண்ணா திமுக ஆட்சியில் புதிய மாவட்டத்தை உருவாக்கி அதற்கு தேவையான கட்டடத்தை நாங்கள் கொடுத்தோம். அதை திறப்பதற்கு வந்தார்ல, திறந்தார்ல, யார் கொண்டாந்தது? அண்ணா திமுக அரசு. அதே போல பூம்புகாரில் மீன்பிடி துறையும் மீன் இறகுதளம் மீனவர் வலைகள் பாதுகாக்க கட்டிடம் முன்னூத்தி அறுபது கோடி கொண்டு வந்தது அண்ணா திமுக. தரங்கம்பாடி மீன்பிடி துறையும் நூத்தி இருபது கோடி மதிப்பில் கட்டி முடித்தது.